கணித ஆசிரியர், கடைசியா ஓய்வு ஆசிரியர், ஓவிய ஆசிரியர். பொதுவாக ஓவிய ஆசிரியர்கள்லாம் ஓய்வு ஆசிரியர் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அது பேர் சொல்லக்கூடாது சொன்னேன், ஏன்னா ஓவியர் எழுதுன மாதிரி இருக்காது அது, அது மாதிரின்னு. அதனால் அவங்களோட கம்பேர் பண்ணிலாம் என்ன பேச நோக்க தேவையில்லை அப்படின்ற, பார்க்க தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயம். பொதுவாகவே எப்படியுமே மூணாவதாக பேசும்போது என்ன செய்வாங்க, நாம எழுதி அந்த தலைப்பெல்லாம் பேசிடுவாங்க. நம்ம சிலபஸ் தாண்டி நான் எழுதி வந்து குறிப்பாக பர்டிகுலராக அதுதான் எடுத்து வச்சேன். கரெக்டாக அந்த அம்மா கரெக்டாக நான் நினச்ச மாதிரியே பேசிட்டு போயிடுச்சு. பட்டிமன்றத்தில் அது மாதிரி நிறைய சிக்கல்கள்லாம் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, எழுதி வந்து படிக்காமல் விட போகிறது இல்லை, அது வேற விஷயம். அதனால் முறைப்படி என்னுடைய பேச்சை நான் ஆரம்பிக்கிறேன். கங்கையாறு தலையில் சுமக்கும் இறையனாறு, கொண்ட முகமாறு நின்ற படையாறு என்ற முருகனாறு, அகத்திய தமிழே உன் தலைநூலை பொதிந்த இடம் பொருணையாறு, வளருமுனை வளர்த்ததாறு அது வைகையாறு, அன்று ஔவையாறு நேற்று பாரதியாறு, இன்று எவ்வளவோ கற்றாறு உனக்கு உற்றாறு, இதோ உன் காலடியில் கலக்க வரும் நான் ஒரு சிற்றாறு, மற்றாறு போல் இல்லை இவன் வெற்றாறு என்று நினையாது, உயிரெழுத்து ஈராறு மெய்யெழுத்து மூவாறு, தடையின்றி என் நாவில் வருமாறு தாயே நீ என்னாலும் பரிமாறு, மற்றாறு போல் இல்லை இந்த சிற்றாறு ஒரு நாள் வற்றாத வரலாறு, நல்லாரை காண்பதும் நன்றே நலமிக்க நல்லா சொல் கேட்பதும் நன்றே அவரோடு இணங்கி இருத்தலும் நன்றே என்பது போல இந்த சூழல்ல உங்களோடு இந்த தருணத்தை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவைக்கு பணிவை வைத்து ஆர்ப்பரிக்கும் உங்களுக்கு என் சொல்லை வைக்கின்றேன். வணக்கம். பொதுவா புத்தகங்கள் இல்லாத வீடு ஆன்மா இல்லாத வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க ஆன்மாவே நிறைந்திருக்கிற இந்த நூலகத்துல இந்த விழா எடுப்பது என்பது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக இதை நான் நான் பார்க்கிறேன். இன்னொரு விஷயம், கல்பாக்கம் நகரத்தை அணு அணு ஆற்றல் நகரத்தை திருக்குறள் நகரமாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற தம்பி பகலவன் அவர்களுக்கு இந்த தருணத்திலே நல்லதை இது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவா பெண்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால சில விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உரல்ல போட்டு குத்த வேண்டியது இது, அம்மியில வச்சு அரைக்க வேண்டிய விஷயங்கள் இது, இயந்திரத்துல அரைக்க வேண்டிய விஷயங்கள் இது அப்படின்றதுல எந்த இடத்துல எந்த பொருளை வைக்கணும்ன்றதுல இந்த சமையல் அறையில் இருக்கிற சகோதரிகள் இருப்பாங்கல்ல, அவங்க சரியா எடுப்பாங்க. நம்ம போய் தேடினாதான் என்ன செய்யணும்னா அதை மாத்தி மாத்தி எங்க வச்சு எங்க வச்சு நம்ம தேடுவோம். அவங்க போனா வச்ச இடத்துல என்ன செய்வாங்க, கரெக்டா எடுப்பாங்க. அது மாதிரிதான் இந்த நூலை நம்மளுடைய இந்தந்த இடத்துல இந்தந்த தலைப்புகளை வச்சா சரியா இருக்கும், இந்தந்த கருத்துக்களை இங்க வச்சா அழகா இருக்கும்னு சொல்லி ஒரு சமையல் அறை கலைஞர் போல அங்க ஒரு செயல்பட்டு இருக்காரு அப்படின்ற விஷயத்த நான் சொல்றேன்.
எங்க ஆசிரியர் சொல்லுவார், ஒரு மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி இல்லை, பார்க்கறது ஒரு மாதிரியா இருக்கும் ஆனா ஒரே மாதிரியா இல்லை அப்படின்னுவாரு. பலாப்பழம் பழம்தான், வாழையும் பழம்தான், ரெண்டு சாப்பிட்ற பொருள்ல வேறுபட்டு இருக்கும். பலாவை மேல இருக்கிறத சாப்பிடணும், சுளையை சாப்பிடணும், கொட்டை தூக்கி போட்டணும். ஆனா வாழையில வந்து மேல இருக்கிற தோலை தூக்கி போட்டணும், உள்ள இருக்கிறத சாப்பிடணும். ஆனா திராட்சை பழம்னு ஒண்ணு இருக்கு, அது அப்படியே சாப்பிடணும். அந்த மாதிரிதான் சில நூல்கள் சில விஷயத்தை படிக்கணும், சில விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, தவிர்த்து விடணும். ஆனா இவருடைய நூல்கள் வந்து திராட்சை பழத்துக்கு ஒப்பாக நான் பார்க்கிறேன், மொத்தமா அப்படியே சாப்பிடலாம், அப்படியே சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஹார்லிக்ஸா, அப்படியே சாப்பிடுன்ற மாதிரி இந்த நூலை அப்படியே சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி அப்படியே பயன்படுத்தலாம்ன்ற வகையில அழகா என்ன செஞ்சிருக்காருன்னா அந்த நூலை அவர் அமைஞ்சிருக்காரு. ஆஹ் பாரதிதாசன் சொல்லிட்டு போவாரு, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி காலையில் படி கடும்பகல் படி மாலை இரவு பொருள்படும்படி கற்பவை கற்கும்படி கற்க தன் வேண்டும்படி இப்படி சொல்லிட்டே போகும்போது என்ன சொல்லுவாருன்னா, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் ஆஹ் தள்ளுபடி, சேதி அப்படி தெரிந்தபடி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி வையம் யாமரும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்போது எப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ ஒரு நூலை நம்ம கொடுக்கும் போது சிறந்த நூலாக நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இப்படி எல்லாம் அந்த கால்படி முக்காப்படி எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்ற அவர் அறிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால எந்த பொய்யும் புரட்டும் இல்லாம ஒரு நூலை அவர் அழகாக இந்த நமக்கு என்ன செஞ்சிருக்காரு, கொடுத்து சென்றிருக்கிறார் அந்த அப்படின்ற ஒரு உறுதிமொழியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்தபடியா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அதான் ஒரு ஒரு துளி தேன் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம தேன் இருக்கு, அப்படியே அந்த தேன் கூட்டிலிருந்து தேனை நம்ம எடுத்துட்டு போயிடுறோம். ஆனா அந்த தேன் ஒரு ஒரு சொட்டு தேன் உருவாவதற்கு எவ்வளவு காலங்களாகும், எத்தனை பூக்களை அந்த வண்டுகள் தேடி போயிருக்கும். பல லட்சம் பூக்களை தேடி சென்று நாடி சென்று அந்த மகரந்தங்களையே தேடி எடுத்து ஒரு தேன் ஒரு துளி தேன் இருக்கு அப்படின்னு மாதிரி இவர் எவ்வளவு நூல்களை படிச்சிருப்பார். தொடர் வாசிப்பு தான் அதுக்கு அவருக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் தினம் ஒரு செய்தி எனக்கு கொடுத்துட்டே இருக்காரு. நான் என்ன சொல்ல நினைச்சேன், அவர் வாழ்நாள் இன்னும் நூறு வருட நூறு ஆண்டுகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அத்தனை நூறு புத்தகங்கள் கூட நூறு பகுதியாக கூட இது வர வேண்டிய ஒரு இதுதான் இருக்கு. அவ்வளவு விஷயம் நம்ம தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கோம், அது வேற விஷயம். அப்போ அதை நம்ம அடையாளப்படுத்த வேண்டிய, அதை ஆவணப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு ஆசிரியருக்கு இருக்குது. அதுதான் அவர் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்ற இது வந்து நான் சொல்ல ஆசைப்படுறேன். அடுத்ததாக நம்ம அவருடைய புத்தகத்துக்குள்ளார போலாம்னு நினைச்சா பார்த்தா ஆஹ் இன்னும் கொஞ்சம் விட்டு இருந்தா அந்த அம்மா மொத்தத்தையும் படிச்சு போய் எழுபத்தஞ்சு தலைப்பு எழுபத்தஞ்சுமா படிச்சுனா மத்தவங்க எப்படிமா படிப்பாங்க? மொத்தத்தையும் அழகா ஈஸியா இருக்காது. அதனால சரி மொத்தத்தையும் மனப்பாடம் பண்ண, நம்மள மனப்பாடம் மனமும் தெரியாது. அதனால இதுல ஒரு சிலது மட்டும் தான் இங்க எடுத்துட்டு வந்திருக்கேன், அந்த ஒரு சில மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். இந்த கல் தோண்டி மண் தோன்றா காலத்தை என்ற ஒரு வார்த்தை வந்து எல்லாருக்கிட்டையும் வாயில பதமொழி அந்த வார்த்தை. ஆனா சரியா தான் புரிஞ்சுக்கிறாங்களான்னா இல்ல அப்படின்னா நான் கூட எப்படிதான் நினைச்சேன். நாங்க படிக்கும் போதெல்லாம் வந்து வரலாறு புவியியல் அப்படின்னு தனித்தனியா புத்தகங்கள் இருக்கும். வரலாறுக்கு தனியா இருக்கும், புவியியலுக்கு ஒண்ணு இருக்கு. இப்ப சமூக அறிவியல்னு ஒரு விஷயம் கொடுத்துறாங்க. அப்ப புவியியல்னு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த சிதைவுன்னு ஒரு பாடம் வந்திருக்கும். பாறைகள் எப்படி சிதைவு சிதைவடைகின்றன, அது வந்து ரசாயன சிதைவு, பௌதிக சிதைவு எல்லாம் அதுல சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒரு மலையில இருக்கிற நான் எப்படி நினைச்சிருக்கேன், இந்த வார்த்தைக்கு நான் எப்படி பொருள் கொண்டிருந்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, ஒரு மலையில இருந்து பாறை இருக்கு, அது நதிகள் மூலமாக வருது, அது ரசாயன சிதைவு மூலமாகவோ அல்லது இயற்ப அந்த இயற்பியல் பௌதிக சிதைவு மூலமாக விழ விழுது, துண்டாகுது, நாலாவது, நாலு எட்டாவது, பதினாறாவது, கடைசியா வந்து மணலாக மாறுது. அப்போ இந்த கல்லுல தொடங்கி மணலா மாறுறதுக்குள்ளார அதுக்கு முன்னாலே அவன் தமிழை தோண்டிட்டான் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் நினைச்சிருந்தேன். அது எப்படின்றது அப்ப தெரியாது. அப்போ இவர் ஒரு அந்த ஒரு விஷயத்த அது கொண்டு வர்றார். இந்த பெருவெடிப்பு அப்படின்னு சொல்றாங்கல்ல, பிக் பேங் தியரி அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க. அப்போ வரும்போது என்ன செய்யறாங்கன்னா, அந்த சூரியன் வந்து ஹீலியம் வாயு அப்படின்ற ஒரு வாயுவால் நிரப்பப்பட்ட நெருப்பு பந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுழற்சியின் காரணமா அது வந்து ஒரு சிறு பகுதி வந்து பிரிஞ்சு வந்தது. அது மழை பெய்ஞ்சது. மழை பெஞ்ச உடனே அது ஃபுல்லா தண்ணி என்ன செய்யுது, நிரம்பி நிரம்பி போயிடுச்சு, நிறைஞ்சிச்சு. இப்போ இந்த பூமி தண்ணிக்குள்ளார இருக்குது. இப்போ சிறிது காலம் அதுக்கும் சில காலங்கள் தேவைப்படுது. அப்போ நெருப்பாக இருந்த அந்த பூமியானது த இப்போ குளிர்ந்து நிலப்பகுதியாக மாறணும் இல்லையா, அதை பண்ணணும்ல. அப்படி வரும்போது என்ன செய்யுதுன்னா, அந்த தண்ணீர் ஒரு காலம் போக போக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வடியுது, கொஞ்சம் கொஞ்சமா வடியுது. அப்ப வடியும் போது முதல்ல எதுக்கு தெரியுதுன்னா கல் தோன்றுது. மலை உயரமாக இருக்கின்ற மலை உச்சி இருக்குல்ல, அந்த கல் தோணுது தோன்றுது. அப்ப அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஊருக்கு காலம் வருது, மலை அடிவாரம் வருது. அதுக்குள்ள சில உயிர்களை ஒரு உயிர் உயிர் உயிரெல்லாம் வந்து அப்படியே லைட்டா அந்த தண்ணியில இருந்தானே முதல்ல அந்த தோன்றுதாக அது ஒரு அது ஒரு ஒரு கண்டுபிடிப்பு சொல்லுது. அப்படியே போயிட்டு இருக்கும்போது கடைசியா என்னச்சுன்னா சமவெளி பகுதி மண் நிலங்கள் வருது. அப்ப மண் நிலங்கள்ல தான் அந்த மாதிரி. அப்புறம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு போயிட்டே இருக்கும். அழகா தமிழர்கள் பார்த்து நாகரிகம் பார்த்து அந்த அமைப்பு முறையை பார்க்கும்போது கூட நம்ம ஒரு வித்தியாசம் மாணவர்கள்ட்ட சொல்லியிருக்கோம் சொல்லுவேன், மலையில தான் நதிகள் தோன்றுகின்ற இடத்தை மையமாக வைத்து தான் நதியின் ஓட்டத்தோடு தான் நாகரிகம் என்ன செய்த ஓடி வந்து இது பண்ணணும்னு சொல்லுவோம். அப்போ இந்த செய்தி வந்து நமக்கு ஒரு வித்தியாசமான அழகான ஏற்றுக்கொள்ளக்கூடிய செய்தியாகும். சில முரண்பாடுகள் இருக்கு அப்படின்ற படித்தாலும் கூட சில நேரம் அதை என்ன செய்யலாம், நம்ம முழுசாம ஏத்துக்கலாம், நல்லா பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை, ஏத்துக்கலான்ற விஷயத்த அழகா அந்த இடத்துல அவர் சொல்லிட்டு போறது நான் பார்த்தேன். இந்த மூவகை மக்கள்னு சொல்லும் போது சொன்னாங்க அழகா, அதுதான் நான் சொன்னேன் இந்த பாயிண்ட் எனக்கு வந்து பாயிண்ட் அது நீங்க ரைட்டு. அந்த மூவகை மக்கள் போது நம்ம வாழ்க்கையை பத்தி சொல்லும்போது நான் படிச்சேன் எப்படி படிச்சேன்னா, எலி வாழ்க்கை, புலி வாழ்க்கை, தேனி வாழ்க்கை, தாய்மை வாழ்க்கை என்றெல்லாம் நம்ம வாழ்க்கை முறையை பகுத்து சொல்லுவாங்க. எலி வாழ்க்கைன்னா தெரியுமா, சுரண்டி வாழ்றது. நம்ம நிறைய பேர் இருக்காங்க, அது நம்ம உதாரணங்களா நம்ம சொல்ல தேவையில்லை. ஆஹ் புலி வாழ்க்கைன்னா அடிச்சு புழுங்குறது, அதுக்கும் நிறைய பேர் இருக்குது. வரின்ற பேர் நம்ம அடிச்செல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை புலி வாழ்க்கை இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தேனி வாழ்க்கைன்னா அந்த இது நிறைய கஷ்டப்படும், உழைக்கும், யாரையும் வந்தாலும் பண்ணாது, ஆனா கொடுக்கும் கொடுக்காது, அதுவும் சாப்பிடாது, சேர்த்து வச்சுக்கோ கருமி. எவனோ ஒருத்தன் வருவான், அதை அழிச்சிட்டு தான் செய்வான், போயிடுவான். அப்போ அது மாதிரியான வாழ்க்கை. ஆனா கடைசியாக ஒரு வாழ்க்கையில தாய்மை வாழ்க்கை, உனக்கு என்னிடம் உள்ளது உனக்கு, உன்னிடம் உள்ளது எனக்குன்ற அந்த தாய்மை பொதுமை வாழ்க்கை இருக்குல்ல, அப்படின்லாம் நான் படிச்சிருக்கோம். இவர் மூணு பேரை தான் நிற்கிறார். அப்போ உதவி செய்தது அடிப்படையில மக்களை என்ன செய்யறாரு அவரு? மூன்று விதமாக பிரிக்கிறார். அதுக்கு உதாரணம் அவர் சொல்றாரு. அன்னைக்கு கூட நான் அவங்க மாணவர்கிட்ட சொல்லும் போது பலாப்பழம் பூக்குமான் அப்படின்னு சொன்ன மாதிரி சொன்னேன். இல்ல, இலக்கியத்துல இருக்கு, அந்த இதுலயும் ஆசார அந்த இதுலயும் அந்த இடம்பெற்றிருக்கு, அந்த பார்த்துருந்தேன். அப்போ பலாப்பழம் பூ பூக்கிறது தெரியாது, காய்ச்சி இருக்கும். நம்ம அத்தி அத்தி தான் சொல்லுவோம். ஆனா அந்த இலக்கியத்துல வந்து சில பலாப்பழத்தை சொல்றாங்க, பலாப்பூ சொல்றாங்க, பூக்காமல் காய்க்கும் பழம் அப்படி. சில பேர் சொல்ல மாட்டாங்க, செஞ்சிடுவாங்க. அப்புறம் ரெண்டாவது என்ன செய்யறாருன்னா மாமரத்தை சொல்றாரு. மாம்பு வந்து ஊரே தெரியாம தேர்வு தெரியுது. இந்த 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 காலத்துல வந்து என்ன செய்யும், இனிமே பூக்கள்லாம் மனாவரியா விட அந்த இது இருக்கும், பார்க்க நல்லா தெரியும். அப்புறம் காயும் கனியும் அவருக்கு நம்ம கொடுக்கும். சில பேர் என்ன செய்வாங்க, சொல்லிட்டே செய்வாங்க, நான் உனக்கு பண்றேன் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க, செய்யவே மாட்டாங்க. அப்படின்னா பாதிரி மலர்களை அவர் உதாரணமா சொல்றாரு. அது பூக்கும் ஆனா காய்க்காது. காகித மலர் கூட நம்ம உப்பா வச்சுக்கலாம். பூக்கும், பூக்கின்ற தாவரம் எல்லாம் என்ன செய்தில்ல, காய்ப்பதில்லைன்றது. சில பேர் சொல்லுவாங்க, எல்லாரும் என்ன செய்தில்ல, செய்வதில்லை. சொல்லை செயலாக்குன்ற அந்த இது அவங்க கிட்ட இருக்காது, அந்த நேர்மை இருக்காது அப்படின்றத அழகா அந்த இதுல அவர் சொல்லியிருப்பார். அடுத்ததாக பார்த்து பாத்தீங்கன்னா இந்த சொர்க்கத்துக்கு போறது, சொர்க்கம் நரகம். இந்த மார்கழி மாசம் போனோம் எங்க பார்த்தாலும் சொர்க்க வாசல் திறப்பு, சொர்க்க வாசல் திறப்புன்னா நீங்க மொத்த பேரும் மொத்த பேரும் சொர்க்கத்துக்கு தான் இருக்கணும். நம்ம இப்ப இப்ப நம்ம சொர்க்க வாசல் போனவங்க எல்லாருமே இப்ப எங்க தான் இருக்கணும்? இப்ப சொர்க்கத்துல தான் இருக்கணும். சொர்க்க வாசல், சொர்க்கமும் நரகமும் உன்வசமே, அதை சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே, சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே, அது தாய்மையின் குரலா இருக்கட்டுமேனு சிவாஜி அந்த படத்துல பாடிட்டு இருப்பா, ஜாலியா அந்த இதுல வந்திருக்கோம். அப்ப அந்த வரியை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சொர்க்கம் ஒண்ணு இருக்கா இல்லையா? கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். பார்த்தேன்னு சொல்றோம், போய் சொல்றான்னு அர்த்தம் இல்லையா? அவன் சொன்னவன் வரல, அவன் பார்த்தவன் வரல, பார்க்கலன்னு நான் சொன்னவன் தான் என்ன செய்யறான், கண்டவர் விண்டிலர். பார்த்தவன் சொல்லல, சொன்னவன் பார்க்கல. சொர்க்கம் நடக்கும். அப்ப சொர்க்கமும் ஒண்ணு இருக்கா? இருக்கட்டுமே, நல்ல விஷயம் தானே, நல்லா தானே, சொர்க்கம் இருந்து தானே. அப்ப வாழும் போதே சில சொர்க்கத்தை அடைய முடியும் அப்படின்னா, நான் டிக்கெட் டு ஃபினாலேன்னு ஒண்ணு ஒண்ணு இருக்குது இல்ல, பிக் பாஸ்ல சொல்றேன், அது மாதிரி ஒரு டிக்கெட் டு ஃபினாலே மாதிரி என்ன செய்யறாருன்னா, அஞ்சு வேலையை நீ செஞ்சினா நீ சொர்க்கத்துக்கு போ, சொர்க்கத்துக்கு போகிற வழி அப்படின்னு ஒரு அஞ்சு வேலை சொல்றாரு. ஒண்ணு, குளம் நடுங்க, இந்த ஊர் மக்கள் பயன்படுத்துகின்ற மாதிரி குளம் வெட்டுதல். ரெண்டாவது, மரங்களை நடுதல். மூன்றாவது, ஊருக்கு நடுவுல பாதை அமைத்து தருதல், மக்கள் போவதற்கான பாதை அமைத்தல். இப்ப பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த காலெல்லாம் கண்டிப்பா தேவைதான் படுது. ஏன்னா பாதையை தான் முதல்ல இது போடுறாங்க, யாரும் போகக்கூடாதுன்னு தடுக்கிற இடமே இல்லையா? பாதைகளை பொது பாதைகள் தடுக்கிற விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அப்படி எல்லாம் இல்லாம பாதை அமைத்து தருது. அடுத்ததாக ஊருக்கு நடுவே ஊருணி, அந்த கிணறுகளை வெட்டி தருவது, நீர் பயன்படுத்துவ குடிநீருக்காக குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வது அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. உண்மைதான். நான் எப்படி பாக்குறேன்னா, ஐயா இப்ப சொர்க்கத்துல இருக்கார் எப்படின்னா, தன்னை நாடி வருகின்றவர்களுக்கு நாடி வருகின்றவர்களுக்கு களம் அமைத்து தருதல். அவரை தேடி யாருன்னா வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன செய்ய, குளம் மாதிரி களத்தை அமைச்சு தருது. ரெண்டாவது, மரம் போல நின்று அவர்களுக்கு என்ன செய்ய, ஆஹ் இளைப்பாற வைக்கிறது, அறிவு இளைப்பாற. அங்க வந்து தன்னை நாடி வரவங்களுக்கு மரம் மாதிரி நின்றுட்டு அவங்க அந்த நில நிழல் என்ன செய்ய இளைப்பாற வைக்கிறது. மூணாவது மாணவர்களுக்கு எதிர்கால வழியை காட்டுவது. நாலாவதாக மாணவர்களின் அகத்தில் இருக்கின்ற இருளை நீக்கி ஒளியை போட்டு அறிவை புகட்டுகின்ற ஒரு வேலையை செய்யறது. அப்படி பார்த்தீங்கன்னா கடைசியா அவர்களுக்கு வந்து அறிவு தாகத்தை தீர்த்து வைப்பது, பூரணி போல அறிவு தாகத்தை தீர்த்து வைப்பது. இப்ப இந்த அந்த அந்த செயலை என்ன செய்யறாருன்னா செய்யறாரு ஐயா. செய்யறதுனால இப்ப ஐயா உட்கார்ந்துற இடம் சொர்க்கம். இப்ப அவர் எங்கதான் இருக்கிறாரு? சொர்க்கம். செத்துதான் சொர்க்கம் போகணும்னு இல்ல, வாழும் போது என்ன செய்யலாம், சொர்க்கத்துக்கு போகலாம்ன்றதுக்கு ஐயா தான் ஒரு காரணம். அதை சொல்லிடுறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நான் நேற்று நேற்று ஒரு குழந்தை அழுதுட்டே இருந்தது, அந்த பக்கமா தான் போனேன். ஒரு மோசமா கூட இல்லை, ஆனா போகும்போது அந்த அங்கிள் ஒரு குச்சி கொடுத்துருவேன்னாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தா ஒரு அடங்காத குழந்தை இருந்துச்சுன்னு சொன்னா உடனே என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்காக மூஞ்சி டெரரா வர வச்சுன்னு சுத்தணும். அந்த குழந்தை இல்லைன்னா என்ன செய்யாது? அப்புறம் நம்ம அது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சொன்ன மாதிரி என்ன செய்து கப்பிச்சுன்னு வாயை மூடிட்டு உள்ள போயிடுச்சு அந்த குழந்தை. அடடா, அப்போ இந்த மாதிரி பயமுத்துற ஒரு விஷயம் இருக்குல்ல, பூச்சாண்டின்றது யாருக்கிட்ட பூச்சாண்டி காட்டுற அப்படின்னு ஒரு வார்த்தையெல்லாம் இயல்பாவே வரதை நம்ம பார்த்துட்டு இருப்போம். அப்படிப்பட்ட அந்த பூச்சாண்டின்னு சொல்றோம்ல, அந்த வார்த்தைகள் வந்து நேற்று வரைக்கும் நம்ம பயமுறுத்துற பொருளாக தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அதுக்கு முன்னாடி நாங்க பேசிட்டு இந்த விஷயத்தை நான் அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு, பரிமாறி இருக்காரு. அப்ப சொல்லும்போது என்ன செய்யறாங்கன்னா, அந்த களப்பிரர்கள் காலம்னு ஒரு காலம், வரலாற்று நம்மளுடைய வரலாறு என்பது களப்பிரர்கள் காலம், அதுல ஆய்வுக்குட்பட்ட செய்திகள் இருக்கு. அது சும்மா காட்டமா அது இருண்ட காலம்னு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்களே, அதுல என்ன வேற விஷயங்கள் இருக்கா அப்படின்ற யோசிக்கிற வேண்டிய விஷயங்கள் இருந்தாலும் கூட நமக்கு தேவையான விஷயம் நல்ல விஷயத்தை மட்டும் என்ன செஞ்சிடலாம், குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்ன்ற மாதிரி அதுல இருக்க நல்ல விஷயங்கள் நம்ம எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ என்ன சில களப்பிரர் மன்னர்கள் வந்து வேறு வெளியிருந்து வந்தவர்கள் அப்படிங்கும் போது நீ நெத்தியெல்லாம் திருநீறு வைக்கக்கூடாது, நான் வைக்க மாட்டேன்றது அது வேற விஷயம், ஆனா நீ வைக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது. நான் வைக்கிறதா வைக்க கூடாதுன்ற யார் முடிவு பண்ணா? நான் முடிவு பண்ணேன். ஏன் நெத்தி நான் ஆனா அவங்க என்ன கட்டளை போடுறாங்க, இதை செய்யக்கூடாதுன்னு ஒரு கட்டளை வரும்பொழுது அவங்க சொல்றாங்க, நீ நெத்தியில தானே வைக்கக்கூடாதுன்ற, நான் உடம்புல பூசிடுறேன்டா. இது ஒரு புரட்சி. அது நான் அவரை அந்த பூச்சாண்டியை பயமுறுத்துறோட பார்க்கல, ஒரு புரட்சியாளனாக அந்த சாதுவை நான் பார்க்கிறேன். ஆன்மீகத்திலையும் புரட்சிகள் நடக்கலாம் தானே, வள்ளலார் அப்படிதான் வந்தவர் தானே, ஆஹ் விவேகானந்தர் அப்படி வந்தவர் தானே. அதனால ஆஹ் அந்த மாதிரி இருக்கும். அப்ப என்ன செய்யறாருன்னா, உடம்பு ஃபுல்லா திருநீறு பூச்சி நெத்தியில மட்டும், அவன் சொல்லாதுன்னா நெத்தியில மட்டும் தான் வச்சுட்டு வந்திருப்பான். ஆனா சொன்ன பிறகு அவன் என்ன செஞ்சான்னா உடல் முழுக்க பூசிட்டு தெருக்குள்ள வரான். அப்ப அவன் சொல்றாங்க, பாரு பூச்சாண்டி வராரு அப்படின்னு. உடம்புக்குள்ளா திருநீரை பூசிக்கொண்டு ஒரு ஆன்மீக அன்பர் வராரு அப்படிதான் அதோட பொருள். நம்ம பொதுவாகவே நிறைய விஷயங்கள் நல்ல வார்த்தைகள் எல்லாமே என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா நமக்கு புரிஞ்ச மாதிரி மாத்திக்கிறது.
முட்டாள்னு சொல்றோம்ல, சரியான முட்டா பயலா இருக்குன்னு சொல்றோமே, முட்டு ஆள். அவர் தேர் ஓட்டுகின்ற பொழுது தேரை நிலைநிறுத்துவதற்காக ஒரு முட்டை என்ன செய்வாங்க, அதை அவர் தான் அந்த தேரை வந்து அந்த வழி தடமாறாம இருக்கிறதுக்கும் பாதுகாப்பா எடுத்து போய் சேர்றதுக்கும் அவங்க ஒவ்வொருத்தரும் கரெக்டா ஒரு இந்த ஷேப்ல முக்கோண இதுல இருக்கும், கடமுக்கோணம் அந்த இதுல இதுல இருக்கும். அது ஒரு உள்ள குச்சி எத்தனை ஒரு ஏழு எட்டு வச்சிருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க. அவர்களை தவிர ஒரு குறிப்பிட்ட ஒரு மட்டும் அது போடுறாங்க, அவங்களை தவிர மற்றவங்க போடக்கூடாது. ஏன்னா ஒரு தேருங்கிறது வந்து எவ்வளவு பெரிய இது, ஒரு உருண்டா தடம் புரண்டானா செய்யாத பல உயிர்களை சேதமாக்கிவிடும். அப்போ அந்த முட்டு கொடுத்து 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 அந்த போய் தேரடிக்கு போய் எடுத்து போய் சேர்க்கிற வேலையை செய்யறவங்க வந்து அந்த முட்டாள். அப்போ அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அது. ஆனா அதை போய் என்ன செஞ்சிடும் நம்ம முட்டாள். இந்த மடையன்ற வார்த்தையோட சொல்லுவாங்கல்ல, ஆமா, இந்த மாதிரி நடந்துச்சா, லேட்டா வந்திருக்காரு ஒருத்தர், வாரும் கடை மடையரேன்னாரா ஒருத்தர். ரெண்டு பொருள் படுது இல்ல, அது கடைமடையனா அடிமுட்டாள்னு அர்த்தம் இல்ல. அவர் சொன்னாராம் வந்தேன் அடிமடையரேன்னாரா. மடைன்றது வந்து மடத்தலைன்னு சொல்றல, அது ஊரையும் குறிச்சுன்னு சொல்லுவாங்க. அதை எங்க தமிழர் சொல்லும்போது ஒரு ஊரை சொன்ன மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த மடை நீர் நீர் மேலாண்மை இருக்குல்ல, ஏரியிலிருந்து வயலுக்கு செல்கின்ற வரைக்குமான அந்த கால்வாய் போற இடம் இருக்குல்ல, அதை போடும்போது அந்த மடைகளை சீரமைப்பதை எங்க ஊர்ல கம்புக்குட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வேற ஒரு பேர்ல இருந்தது. அது அந்த மடைகளை சீரமைக்கின்ற ஒருத்தர் இருக்கார்ல, அடிமடையை பார்த்துட்டு ஒருத்தர், கடைமடையை பார்த்துட்டு கடைசி வரைக்கும் தண்ணி போனோம். அப்ப அந்த தண்ணி அவர் என்ன செய்யணும், அந்த கால்வாய்களை பராமரிக்கணும். நம்மால் வா வாய்க்கால தான் வெட்டுவான். இவங்களோட சொத்துலாம் வச்சிருந்தா அப்படி எவ்வளவு ஏக்கர் கணக்கு நிலமா இருந்தா அப்படி என்ன செய்வான், அந்த வரப்புல தான் நெல் விளைஞ்சிற மாதிரி என்ன செய்வான், வரப்புகளை வெட்டி வெட்டி எடுத்துப்பாங்க. அப்போ அப்போ மடை அந்த தொழில்களை செஞ்சவங்களை என்ன செஞ்சாங்க, மடையர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம தவறாக அதை புரிந்து கொண்டு என்ன செய்யலாம், பயன்படுத்துறோம். அப்படி புரிந்து கொள்ளப்பட்ட வார்த்தை தான் பூச்சாண்டின்ற ஒரு வார்த்தையும். பூச்சாண்டி என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு புரட்சியாளர். எங்கெல்லாம் அடக்குமுறை ஏற்படுகின்றதோ அங்கெல்லாம் என்ன செய்யும், காற்றழுத்த பந்து மாதிரி என்ன செய்யும், அழுத்த முடியாது, அது மேல என்ன செய்யா வரும். ஆனா நம்ம நினைச்சிட்டு இருக்கலாம், நம்ம எது சட்டம் போட்டு என்ன செஞ்சலாம் பண்ணிடலாம். ஆனா சில விஷயங்களை பண்ண முடியாதுன்றதுக்கான ஒரு அதுதான் அதை அங்க நான் பாக்குறேன். அடுத்ததாக கடைசியாக ஒன்று சொல்றேன், சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் அப்படின்னு சொல்றத வந்து நிறைய இதுல சொல்லியிருக்கேன். தமிழ் மீது அவர் கொண்ட அன்பு தான். வாழும்போது நாம் தமிழ் படித்து சாகலாமே வாழலாமே அப்படின்ற ஒரு விஷயத்தோட அவர் பாரதியார் சொல்லியிருப்பாரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்க. பல நூல்களை படிச்சவர் பாரதி, பல நூல்கள் பல மொழிகளை படித்தவர், மொழிகளை தெரிந்தவர். அவர் சொல்றாரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி. அதனால ஒருத்தர் சொன்னாரா, நீ இந்த மொழி படிக்கலாமா அந்த மொழி படிச்சு படிச்சுட்டு நீங்க தமிழ் படிக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் அவர் தான் சொல்லியாச்சு, இதான் நல்ல மொழின்னு சொல்லிட்டாரு, படிச்சவரை சொல்லிட்டாங்க, நம்ம டேரக்டாக தமிழ் மொழி என்ன செஞ்சிடலாம் படிச்சுக்கலாம் அப்படின்னு தமிழ் படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பான்ற ஒரு வார்த்தையும் அவர் என்ன செய்வாரு, படிச்சிருப்பாரு. அதனால குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லும்போது ழகரம்ன்றது தமிழுக்கான சிகரம் இல்லையா, தனி இல்லையா? அதை உச்சரிக்கும் போது உங்களோட வாழ்நாள் நீளுன்ற, நோய் நொடிகள்லாம் போகின்ற வாழ்க ழகரம் வருகின்ற வார்த்தைகளை தொடர்ந்து அடிக்கடி நீங்க பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்துன்னு சொன்னா பல நோய்கள் அந்த பயிர் இந்த பயிற்சி மூலமாக பல நோய்கள் என்ன செய்யும், குணமாகும். உங்க குழந்தைகளுக்கு அந்த ரகரம் வர மாதிரி தமிழ்ல பெயர் வைக்கும் போது தான் ஒரு இது. ஏன்னா பிற மொழிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா செயற்கையான உருவானது. தமிழ் தான் எப்படி ஒரு பூ பூக்குதோ, ஒரு எப்படி காற்று தங்கல் காற்று எப்படி வீசுதோ, இயற்கையை வீசுதோ, பனி எப்படி சில்லுன்னு குளிர் தருதோ, அது மாதிரி தமிழ் மொழியும் இயல்பானதுன்ற தமிழ் மொழியும் ஆஹ் இயல்பான ஒண்ணு. எப்படி நம்ம பசிச்சா பசிக்குன்னு சொல்றோமோ, வலிச்சா வலிக்குன்னு சொல்றோமோ, அதே மாதிரி தமிழ் மொழி என்னது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால தமிழ் படிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்லிட்டு போறது நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அடுத்து ஒரு அவர் சொன்ன விஷயம், அவருக்கு சொல்ல போற விஷயமும் இதுதான் முக்கியமானது. முடிச்சிடறேன், நிற்கும் போது தெரியுது எனக்கு. தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், சேயோடு தான் பெற்ற செல்வம் போம், ஆய வா ஆய வாழ்வு உற்றாருடன் போம், உடன் பிரிப்பில் தோல்வி போது தோல்வழி போம், பெண் தாலியோடு எவையும் போம் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அம்மாவோடு மனைவி, அதான் சொல் மனைவி சொல்வது, ஆஹ் தாயாக அன்பு காட்டி, தந்தையை போல் அறிவு ஊகுறி, குழந்தையை போல் கொஞ்சி பேசி, உறவுகளா உள்ள உள்ளத்தில் தாங்கி, உறவு உறவு உறவுகளைப் போல உள்ளத்தில் தாங்கி, உடன்பிறப்புகள் போல வலிமை கூட்டி வாழ்கின்ற அந்த மனைவி ஒருவர் கிடைத்து விட்டால் அது எவ்வளவு சந்தோஷம் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இழந்துட்டா அது வேரற்ற மரம், அடியற்ற மரம், அச்சாணி இல்லாத தேர் அப்படின்லாம் ஊமைகள் சொல்லியிருப்பாரு. அழகா அது கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு. உன்னை கரம் பிடித்தேன் வாழ்வில் ஒளிமயமானதடி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா, கால சுமை தாங்கி போலே எனை தாங்கி மார்பில் எனை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய் அதில் என் விம்மல் தனியுமடி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது, ஆழம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன வேறென நீ இருந்தாய் நான் வீழ்ந்து விடாது இருந்தேன் அப்படின்ற வார்த்தைகளும், ஆஹ் பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, ஆஹ் என் தேவையை யார் அறிவார், தெய்வம் போல் உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும் என்ற ஒரு வார்த்தையை அங்க சொல்லியிருப்பார். தெய்வத்துக்கு முன்னால் யார் தெரிஞ்சிருக்கணும், மனைவிக்கு தான் தெரிஞ்சிருக்கணும். அந்த வார்த்தை கவிஞனோட வார்த்தை பொய்யாகாது. அப்போ எழுத்தாளர் என்ன செய்யணும், அதை உண்மையாக்கணும்னு சொல்லி அந்த மனைவியின் அந்த மனைவி கொடுக்கின்ற வலிமையை, மன வலிமையை ஐயாவும் பெறணும்ன்றது தான் என்னோட ஆசை. அவர் தமிழை காதலித்தார் கல்யாணம் பண்ணிக்கிறாரா இல்ல, அவர் என்ன செய்யணும், மற்றவர்களை போல மனைவியால் பெறுகின்ற அந்த வலிமை இருக்குல்ல, நீங்க சொல்லியிருக்கீங்க அதை, இந்த மனைவியால் பெற்ற அந்த வலிமையை நீங்களும் பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆசையாக அது இருக்கிறது அப்படின்னு
அதே வாழ்த்து, அதே வாழ்த்து.
அதே வாழ்த்தா அப்படின்னு சொல்லி. ஏன்னா பொய்யா ஒரு எழுத்தாளன் சொல் வந்து என்ன செய்யக்கூடாது, பொய்யக்கூடாது, பொய்யாக்க கூடாது.
பொய்யா.
அப்ப அதை நீங்க உண்மையாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு என்ன இருக்கு? அப்ப இல்லைன்னா எல்லாமே தப்பான்னு நினைச்சிடுவாங்க பத்துமே.
ஒரு சில ஸ்டேட்டஸ் அப்படிதான் சார்
போடுறாரு, என்னன்னு தெரியல.
சரி சரி, நம்ம சந்தோஷம் தான். அடுத்து ஔவையாரும் கடைசி ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஔவையாரும் கம்பரும் பேசிட்டாங்க. அந்த காலத்துல ஔவையார் மட்டும் இல்லைங்க, கடை இடை அந்த கடை மா கடைக்கோடி மா மக்களும் அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. ஒருத்தன் போறான், வேலைக்கு போறான், அப்படி போயிட்டு ஏறிக்கா போயிட்டு வர்றது தானே நம்மளோட இயல்பா இருந்தது. ஆஹ் அப்படி போகும்போது ஒரு முள்ளு குத்துச்சு. இந்த முள்ளு குத்துன செய்தி வந்து மருத்துவர்கிட்ட சொல்லணும். அவன் வந்து அழகா எனக்கு இந்த மாதிரி முள்ளு குத்திச்சு, இது மருந்து கொடு அப்படின்னு சொன்னா அழகா குத்துட்டு இருப்பாரு. ஆனா அவன் குசும்பா நாலு போல இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பாட்டு ஒன்று பாட்டாரு அங்க. அவர்கிட்ட வந்து ஒரு பாட்டு பாட்டாரு. ஒரு கால் எழு எழுந்தவுடன் இருகால் முடிப்பதற்கு முக்கால் கொண்டு நாற்காலும் ஏகுகையில் ஐந்து தலை நாகம் ஒன்று அஞ்சாமல் கழித்ததுவேன்னு சொல்லிட்டார். ஒண்ணுமா புரியல, நமக்கு புரியல, ஆனா அவருக்கு புரிஞ்சிருக்கு வைத்தியருக்கு. அவர் ஒண்ணு சொல்லிட்டாரு, அது ஒரு கால்னா சூரியன், இரு கால்னா காலை கடன் போறது. நம்ம ரெண்டுக்கும் ஒண்ணுக்கு நம்ம சொல்றோம்ல, கரெக்டா. அப்புறம் அந்த காலத்துல சொல்லிடுறாங்க போல, இருகால் சொல்றோம்ல, நம்ம ஸ்கூல் பசங்க அப்படின்னு கை நீட்டுவான் அப்படின்னா நாம புரிஞ்சுட்டு போ அப்படின்னும், இப்படின்னா ஆஹ் போயிட்டு வா அப்படின்னு சொல்லணும். அந்த காலத்துல ரெண்டு கண் சொல்றது என்ன, இருகால் சொல்லியிருக்காங்க. அப்ப அதுதான் வழி வழியா வந்திருக்கு, நம்ம தெரியாம பயன்படுத்தி இருக்கோம் பாருங்களேன். இப்போ நாற்கால்னா தரிசு நிலம், பயன்படுத்தாத அந்த நிலம் தான் நாற்காலின்னு சொல்றாங்க. ஐந்து கால் அப்படின்றது ஐந்து தலை நாகம் அப்படின்னு சொன்னா நெருஞ்சி முள். நெருஞ்சி முள் ஒத்து பாத்தீங்கன்னா ஐந்து முள்களை உடையதாக அது இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நெருஞ்சி முள் குத்திச்சு அப்படின்னு சொல்றாரு. இவரு சொல்றாரு, பத்து ரதன் புத்திரனின் சத்துருவின் மித்திரனின் பத்தினியின் கால்வாகி தெரியும்னா, பத்து ரதனா தசரதன், புத்திரன்னா புள்ள, புள்ள யாரு ரதசன் புள்ள வந்து ராம, ராமனின் மித்ருன்னா யாருன்னா நண்பன், மித்ருன்னா நண்பன், நண்பன் யாருன்னா நண்பன்னா சுக்ரீவன், சுக்ரீவனோட பகைவன் அத சத்துரு யாருன்னா வாலி, வாலியின் மனைவி பேர் தாரை. தாரையில தான் இருக்குல்ல, அதுல கால் எட்டுறா தரைன்னு ஆயிடும்ல, தரையில தேய்ச்சிட்டு போறா அப்படின்ட்டாராம். அவர் சொன்ன அந்த விஷயங்களை அவ்வளவு அழகா அவர் என்ன செஞ்சிருக்காரு, போயிருக்காரு. இப்படிப்பட்ட அற்புதமான செயல்கள் நான் ஒரு அஞ்சு மொத்தம் கூட படிக்க முடியல என்னால அந்த சூழ்நிலையில. ஒரு ஐந்தே அஞ்சு தகவல் தான் எடுத்துட்டு வந்தேன் அந்த இது பண்ண. அதுதான் இன்னொரு விஷயத்தை நான் சொன்னா சரியா இருக்குன்னு நினைச்சேன். நம்ம பேச்சாளர் தோழர் ஜீவா என்பதை அவர் நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க, சில பேர் தெரிஞ்சிருப்பீங்க. அவரோட பேச்சாற்றலை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொல்வார்களாம், ஒரு வான வேடிக்கைக்கார மருந்து இப்பெல்லாம் வந்து நிறைய வச்சுறாங்க பண்ணிடுறாங்க. வானையம் வேடிக்கை வைக்கும்போது அதுல மருந்து, இந்த மருந்துல போட்டு என்ன செய்வாங்க, ஒரு ஒரு கைப்பிடி மருந்து போட்டு அவன் நெருப்பு வச்ச உடனே அதோட பட்டு வானத்தை போய் என்ன செய்வான், வெடிக்குமா. அப்படி வெடிக்கும் பொழுது பச்சை கலரா மஞ்சள் கலரா அந்த பூ பூ மாதிரி விழுதுல, இப்ப கூட வெடிச்ச உடனே மேல போய் என்ன செய்த அழகிய பூ மாதிரி விழுதுல, அது மாதிரி அவரோட பேச்சு இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேன், இவரும் அந்த வான வேடிக்கைக்காரனை போலத்தான் அவருடைய எழுத்துக்களை அமைச்சு இருக்கிறாரு. ஏன்னா அதுவும் பல வண்ண ஜானங்க ஜாலங்களை என்ன செய்தது, நம்ம வாசகன் முன்னாலே ஏற்படுத்திட்டு போச்சு அப்படின்னு சொல்லி கடைசியா உங்களுக்கெல்லாம் உங்களுக்காக வந்து கவர்ச்சியான விழி இருக்கட்டும், கன்னத்தில் குழி இருக்கட்டும், பற்களில் ஒளி இருக்கட்டும், பருவத்தில் புலி இருக்கட்டும், நாசியில் கிளி இருக்கட்டும், நாக்கில் கொஞ்சம் தமிழ் இருக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு வாய்ப்பு வாய்ப்பு வழங்கிய தம்பி அவருக்கு நன்றியை கூறி, உங்களுக்கும் ஜோரி கேட்ட உங்களுக்கும் என் சொல்லுக்கா கை தட்டலாம், தைரியமா தட்டலாமே, தட்டுங்களேன், கொஞ்சம் தூக்கம் வராம இருக்கும். ஆஹ் அப்படிப்பட்ட உங்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.